தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜய் பேசினதுக்கு சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி பதிலடி கொடுத்திருக்காரு.
கட்சி ஆரம்பிக்கணும், இருபத்தாறில் எலெக்ஷனில் நிற்கணும். என்னப்பா இருபத்தி நாலு ஒரு எலெக்ஷன் இருக்குதே. No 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 I don't want two thousand twenty four, only two thousand twenty six. நிற்கிறோம், அடிக்கிறோம், முதலமைச்சர் சீட்டில் உட்காந்துக்கிறோம். நாங்கள் எழுபத்தஞ்சி வருஷமாக கட்சி நடத்திட்டு குச்சி ஐஸ் வாங்கி சப்பிட்டு போனோம். இதுக்காடா கட்சி நடத்துகிறோம்? இதுக்கா கட்சி நடத்துகிறோம்? ஆ, பேரை மட்டும் பெருசாக வச்சுக்கிறதா? ஏண்டா அவருக்கு அவங்க அப்பா பேரும் தெரியும், தாத்தா பேரும் தெரியும், வச்சுக்கிறாரு. தெரிலன்னா உங்கள் ஒப்பங்கிட்ட கேள்றா லபடை கபால். அங்கே தானே கேட்கணும். உன் பேரையே முழுசாக உன்னால் சொல்ல முடியாது. சொன்னால் பாதி பேர் ஓட்டு போட மாட்டான். அதுலேயே பாதியை கட்சி துப்பிட்டு பாதியை சொல்கிற. உங்கள் அப்பனே நீ என்ன சொல்கிற?